Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே. எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. குழந்தையே, எது நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் செல்ல குழந்தை நீ. குழந்தையே, என் அன்பான குழந்தை நீ. நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் நானே பார்த்து கொள்வேன் என்று வாக்களித்திருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். பிள்ளையே, நீ தைரியமாக இரு. உன்னுடைய பலத்தை சோதிக்கும் வகையில் உனக்கு ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. என்றுமே உனக்கு பக்க பலமாக நானே இருக்கின்றேன். உன்னுடைய மன வலிமையோடு நீ எந்த ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு என் மகளே. உன்னுடைய துக்க குப்பைகள் அனைத்தும் மூட்டையாக கட்டி தூக்கி எறிந்துவிடு. இன்னும் ஏழே நாட்களில் அந்த குப்பைகள் அனைத்தையும் எரித்துவிட்டு சந்தோஷ கடலில் உன்னை நான் மூழ்கடிக்க வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பாதங்களை மட்டும் பற்றி கொண்டு ஏழு நாட்கள் மட்டும் பொறுமையாக காத்திரு என் மகளே. அதன் பிறகு அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். என் அன்பு மகளே, கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு யாருக்காவது உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் எந்த ஒரு காரண காரியங்களையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு உடனே உதவி செய்துவிடு. அவர்களுக்காக மட்டுமே நீ உதவி செய்ய முன்வந்தால் உனக்கான பல விஷயங்களை நானே உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் புதிய விடியல் வரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய ஆசைகளும் லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். என் தங்கமே, உன்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கண்டு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் தங்கமே, நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறி நீ ஆனந்த கடலில் மூழ்கி சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான அழகான குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் தங்கமே, நீ எதை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயோ, எது உன்னுடைய வாழ்க்கையில் ஆதாரணமாக இருக்கிறதோ, எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயம் நிறைவேறினால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, அது அனைத்தையும் உன்னுடைய அம்மா நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அந்த நற்செய்திகளும் விரைவில் உன்னை தேடி நீ இருக்கும் திசை நோக்கி வரும். நம்பிக்கையோடு இரு, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையில் நாம் கடக்கும் நிமிடங்கள் மிக மிக அழகானவை, திரும்பவும் பெற முடியாத நாட்கள். என் தங்கமே, அதனால் தான் சொல்கிறேன், திரும்பி உணர முடியாத மிக மிக அழகான கனவு அது. எல்லோருடைய மனதிலும் ஒரு அழகான கனவு இருக்கத்தான் செய்யும். நம்முடைய எட்டாத கனியாக இருக்கும் அந்த ஒரு நிகழ்வு ஏக்கங்களும் நிறைந்ததாக இருக்கும். இப்பொழுது என்னுடைய பிள்ளையான உன்னுடைய மனதில் பூத்திருக்கும் கனவு போன்றது அது. உன்னுடைய கற்பனைகளும் கனவுகளும் எப்பொழுது நிறைவேறுமோ என்று காத்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் உள்ளது. ஆனால் அது தெரியாமல் உன்னை சிலர் ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவரவரின் திறமைதான் அவரவரை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறு கிடையாது. தோற்று போன வேகத்தில் அதைவிட வேகமாக எழுந்து ஓடி வா. ஜெயிக்க நினைப்பவர்களுக்கு ஜெயிப்பதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலுமே கூட வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். நிச்சயமாக நீ சாதிக்கத்தான் போகிறாய். என் தங்கமே, அதற்கான காலமும் நேரமும் வந்து விட்டது. அதற்கான வழிமுறைகளும் காத்திருக்கிறது. அதற்கும் ஒரு அனுபவம் வேண்டுமல்லவா? உன்னுடைய திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. கனவுகள் ஒருவரின் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்றுதான். ஏனென்றால் அவர்களின் கடந்த பாதைகளையும் எதிர்கால நிகழ்வுகளையும் நாம் கனவென்று நினைக்கின்றோம். அந்த நினைவுகளால் தான் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த கனவு எதிர்காலத்தில் எளிமையாக இருக்க வேண்டுமானால் நிகழ்காலத்தை அதற்கு ஏற்றாற்போல் நீ மாற்றிக்கொண்டுதானே ஆக வேண்டும். ஆம் செல்லமே, இந்த நிமிடத்தில், இந்த கணத்தில், இந்த நிகழ்காலம் இனி நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை வைத்து உன்னுடைய எதிர்காலம் உனக்கு அமையும். நேரத்தை எதற்காகவும் வீணடித்து விடாதே. நேரங்களை மாற்றவும் முடியாது. கடந்த காலத்தில் நீ அனுபவித்த கஷ்டமான நேரங்களை உன்னால் மாற்றியமைக்கவும் முடியாது. உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய கனவுகள் சூரிய வெளிச்சம் போல பிரகாசமாகத்தானே இருக்க வேண்டும். அந்த வெளிச்சத்திற்கான கதவுகளை நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் திறந்து வைத்திருக்கின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக ஒரே நேர்கோட்டில் என்னுடைய கண் பார்வையில் தான் இருக்கிறது. அதிகமாக மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே, வருத்தப்படாதே, தளர்ந்தும் போகாதே. கீழே விழுந்தாலும் வெகு விரைவில் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உன் பக்கம் குழந்தையே. என் செல்ல குழந்தை நீ. உன்னுடைய கனவுகள் விரைவில் பூர்த்தியாகும். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் ஈடேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டங்கள் வரும் நேரம் இது. என் தங்கமே, அது தெரியாமல் கவலையோடு காத்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய நிலை முழுவதுமாக மாறும். அதை நானே மாற்றி காட்டுவேன். இந்த நிகழ்காலம் உன்னுடைய கனவுகளை நேர்மையோடு செய்து கொண்டு வா. உன்னுடைய எதிர்கால கனவினை நானே பூர்த்தி செய்வேன். என் தங்கமே, உன்னுடைய கனவுகள் நிறைவேறும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த வீண் கவலை? நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லோரையும் சந்தித்துதானே ஆக வேண்டும். நல்லது கெட்டது, நல்லவர்கள் கெட்டவர்கள் என அனைத்தும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். இதில் அனைத்தையும் எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதில் தைரியமும் பக்குவமும் இருந்தாலே போதும். இந்த கலியுகத்தில் யாரும் யாருக்காகவும் உதவி செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதே இல்லை, அதற்கு தயாராகவும் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை தேடி வரும் நபரிடம் நீ எதிர்மறையாக பேசிவிடாதே. உனக்காக உன்னை தேடி மங்களகரமான செய்தியுடன் ஒருவர் உன்னை தேடி வருவார். அவர் உன்னிடம் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாலோ, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாலோ, நான் நலமாக இருக்கின்றேன், என்னை என் அம்மா சந்தோஷமாக வைத்திருக்கிறாள் என்று கூறு. என் தங்கமே, நீ கூறும் அந்த ஒரு வார்த்தையில்தான் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. நீ அப்படி நல்ல வார்த்தைகளை கூறும் பொழுது ததாஸ்து என்று கூறுவதற்காக நானே இருக்கின்றேன். அதாவது நீ அப்படி சொல்லும் பொழுது அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரியவே நானே இருக்கின்றேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் முழுவதுமாக உன்னிடம் இறக்குவேன். அதற்காக உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நீ என் மீது வைத்திருக்கும் பாசமும் மரியாதையும் உண்மை என்று எனக்கு தெரியும். அதனால்தானே உன்னுடைய கவலைகளை நீ மறக்கும்படி செய்து உனக்கு தேவையானதை உன்னிடம் கொடுப்பதற்காக உன்னை தேடி உன் அன்னை இன்று உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். கவலைகளை மறந்து நீ அந்த வானில் சிறகடித்து பறக்கும் பறவை போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராக இரு. தினமும் கூட்டிலிருந்து கிளம்பும் பறவை அது உணவு இருக்கும் இடத்தை அறிந்து செய்வதில்லை. மாறாக இன்றைய நாள் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே காலையில் கூட்டிலிருந்து கிளம்பிச் செல்கிறது. அவ்வாறு சென்று தினமும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருப்பது போல நீயும் என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் உன்னுடைய தேவைகளும் நிறைவேறிவிடும். உன்னை கஷ்டப்படுத்தும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து கழிஞ்சு போகும். நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் மனதில் என்ன உள்ளது, நீ எதற்காக கவலைப்படுகிறாய், உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்று உன் அன்னை நானே அறிவேன். வருங்காலத்தை பற்றி வருடங்களாக யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்களில் சிந்தித்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழப்பார். குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் வருங்காலத்தை பற்றியும் யோசித்து இறந்த காலத்தையும் பற்றி யோசித்து கவலைப்படவே கூடாது. நிகழ்காலத்தை மட்டுமே நிம்மதியாக வாழ்ந்தால் எதிர்காலமும் மாறும். உன்னுடைய கடந்த காலமும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். பூந்தொட்டியில் பூத்திருக்கும் புது புது மலர்களைப் போல என் அன்பு குழந்தையான நீ எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சில ரகசியங்களை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தால்தான் உன் மனதிற்கு நிம்மதி. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிக்காதே என் செல்லமே. நாளை நீ யாராக இருக்கப் போகிறாய், உன்னுடைய வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என்பதை இன்று நீ செய்யும் செயல்தானே தீர்மானிக்கிறது. இன்று உனது செயலானது சிறந்ததாக இருக்கட்டும். உளியை வைத்து அடித்து செதுக்காத கற்கள் சிலையாக மாறாமல் வெறும் கூழாங்கல்லாகத்தானே இருக்கும். அதுபோலத்தான் உழைப்பும் முயற்சியும் இல்லாத கனவுகள் கனவாகவே இருந்துவிடும். எதையும் யோசிக்காமல் முயற்சிகளையும் தொடர்ந்து உன்னுடைய உழைப்பையும் மட்டும் செய்து பார். உனக்கான வெற்றி நீ எதிர்பார்த்ததை விட மிக மிக சிறப்பாக உனக்கு கிடைக்கும். குழந்தையே, நீ எந்த செயலை செய்தாலும் உன் அன்னை உனக்கு துணையாக நிற்பேன் என்பதை மட்டும் மனதிற்குள் நிறைத்துக்கொள். உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் வருவேன். உன் கஷ்டங்களை தீர்க்கவும் நான் வருவேன். பிறருக்கு கொடுக்க உன்னிடம் எதுவுமே இல்லை என்று வருந்தாதே.
கனிவான வார்த்தைகளை பேசினால் போதுமானது. அது அவர்களின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நன்மைகளை கொண்டு வந்து தருவேன். உனக்கு மன நிம்மதி வேண்டுமென்று நினைத்தால் யாருடைய குறைகளையும் தேடி போகாதே என் செல்லமே. எல்லோரும் மனிதர்கள்தான். எல்லோருக்கும் குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். மற்றவர்களது குறையை கண்டு கொண்டே இருந்தால் உனக்கும் மன நிம்மதி போய்விடும். அவர்களும் உன்னை விட்டு போய்விடுவார்கள். வார்த்தைகள் என்பது, அதாவது நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏணி போலத்தான். நீ அதை பயன்படுத்துவதை பொறுத்துதான் அது உன்னை ஏற்றியும் விடும், சில சமயங்களில் உன்னை இறக்கிவிடும். நமக்கு ஏன் எல்லாம் கஷ்டம் தரும் நிகழ்வுகளாகவே நடக்கிறது என்று யோசிக்கும் பொழுதே நாம் என்ன செய்தோம் என்பதையும் நீ யோசி. எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்ற தீர்வு உனக்கு உடனேயே கிடைக்கும்.